சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிபோவது உறுதிதானா? தொண்டர்கள் ஆவேசமாக நிர்வாகிகளிடம் முறையிட்டு வருகிறார்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது வருகை வேண்டும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றால் கூட்டங்கள் கூடுவது கடினம். ஏனென்றால் நடைபெறக்கூடிய சட்டசபை தேர்தல் நான்கு முனை போட்டி. எடப்பாடி மீண்டும் மீண்டும் தவறை செய்தால் நிச்சயம் மக்களவை தேர்தலை விட மிக மோசமான தோல்வியை தான் தமிழகத்தில் அதிமுக ஏற்படுத்தும். ஏனென்றால் சட்டசபை தேர்தலில் நாம் சிறிதளவு கவனத்தை செலுத்த தவறினாலும் கூட பல இடங்களில் தோல்வியை நாம் பெற முடியும். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் நிர்வாகிகளை விட தொண்டர்கள்தான் பூத் கமிட்டியை பார்ப்பதும், அதிமுகவின் நிர்வாகிகளை விட தொண்டர்கள்தான் மக்கள் மத்தியில் மனநிலை எப்படி இருக்கிறது, ஊர் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், யாருக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்பதை நிர்வாகிகளிடமும், நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களிடமும், மாவட்ட செயலாளர்கள் மாஜி அமைச்சர்களிடமும் தலைவர்களிடமும் தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடி அவர்கள் பண்ணை வீட்டில் இருந்து கொண்டு அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் தான் எடுத்த முடிவுதான் சரியானது என்பதை மீண்டும் மீண்டும் கூறி வந்தால் நிச்சயம் அவரது சேலத்தில் உள்ள எடப்பாடி தொகுதியிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வியடைந்து அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய நிலைமை உருவாகும் என்ற தகவலையும் தற்பொழுது தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வேண்டாம் என்று கூறுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? தொண்டர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். ஓபிஎஸ்ஐ எதிர்ப்பதாக கூறிவிட்டு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பலாயிரம் தொண்டர்களை புறக்கணிப்பது சரியா? நிச்சயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் ஆணைய இறுதியான முடிவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். அது ஓ பன்னீர்செல்வத்திற்கு பாதகமாக முடிந்தால் புதிய கட்சியை ஏற்கனவே தொடங்கிவிட்டார். அதை மீண்டும் வலுப்படுத்துவதற்கும் அதை வளர்ச்சியடைவதற்கும் செய்யக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டால் நிச்சயம் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சோதனை காலம் மட்டுமல்ல, இழுத்து மூட வேண்டியதுதான் என்பதற்கேற்ப பரவலாக போஸ்டர்களும் ஒட்டப்பட்டு வருகிறது. அதிமுகவின் தொண்டர்கள் கூறுவது சரியா? எடப்பாடி பழனிசாமியின் இதே மனநிலை தொடர்ந்தால் எடப்பாடி தொகுதியிலும் பழனிசாமி தோற்கப்படுவார் என்று கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.